அனைத்து பத்திரிகை, தொலைக்காட்சி, ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும்
உள்ள தள்ளி, உள்ள தள்ளி இருக்காங்க. எல்லாம் உள்ள இருக்காங்க, தட்டி கீழே வந்துட போகுது.
சப்போர்ட் நிச்சயமா இந்த படத்துக்கு தேவை. ஏன்னா இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு, கண்டென்ட் ஓரியன்ட் படங்களுக்கு நிச்சயமா நீங்கள் கடந்த காலங்களில் நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. அந்த மாதிரியான வரவேற்பு கிடைக்கணும். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நானும் இப்போதான் உங்க கூட சேர்ந்து தான் படம் பார்க்குறேன். எனக்கு உண்மையிலே நான் என்ன கதை கேட்டேனோ அந்த கதை இதில் இருந்திருக்கு. ரக்ஷனா ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. இதில் இருக்கிற ரொம்ப நான் முதலே சொன்னேன் இல்லையா, எங்களை விட இதில் அந்த சின்ன பையன் நடிச்ச ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருப்பான்னு, அப்படி ரொம்ப பிரமாதமாக ஆக்ட் பண்ணியிருக்கான். முக்கியமாக இசையமைப்பாளர் ரொம்ப பிரமாதமாக இசையமைச்சிருக்காங்க. எடிட்டர் சார் கரெக்டாக அதை அந்த கதையை வந்து எங்கேயும் போகாமல் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. கேமராமேன் சார் வரல, அவர் உண்மையிலே ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. எனக்கு எல்லாருக்குமே இந்த டயத்துக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நான் உங்களையெல்லாம் பார்க்கையில உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குங்கிற நீங்கள் பேசும்போது எனக்கு ரொம்ப உங்களுக்கு ஆத்மார்த்தமாக நீங்கள் சொல்கிறீங்க, ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. அந்த பிடித்தலோட உங்களுக்கு என்ன உணர்வு இருக்கோ அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நீங்கள் தான். ரொம்ப சந்தோஷம். ஏதாவது கேள்வி இருந்தால் இயக்குனர் சார் நீங்கள் கேட்கலாம்.
இல்லை, அவங்கள பேசணும்.
சார், டைரக்டர் சார், இந்த மாதிரி உண்மையெல்லாம் எப்படி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருக்குமோ? அந்த பேங்க் இந்த மாதிரி இல்லை யாருக்கா தெரிஞ்சவங்களுக்கு நடந்ததுதான்.
சார், நான் என்னுடைய ஊர் வந்து ராணிப்பேட்டை பக்கத்தில் ஒரு வில்லேஜ். அங்கே என்னுடைய நண்பருக்கு ஒரு நடந்த ஒரு நிகழ்ச்சி தான். அதை அந்த ஐடியாவை வச்சுக்கிட்டு தான் நான் கதையாக பண்ணேன். அது ஒரு கான்ஃப்ளிக்ட் ஸ்ட்ராங்காக இருந்தது. ஸோ அது கதைக்கான ஒரு கான்ஃப்ளிக்டாக எனக்கு தெரிஞ்சது. ஸோ இது நிச்சயமாக எல்லாத்துக்கும் சொல்லணும்னு தோணுச்சு. அதன் அடிப்படையில் தான் கதையாக
படத்தில் ஜெயிச்சிட்டாங்க, நிஜத்தில் அவர் ஜெயிச்சாரா?
ஸ்பெஷல் போராடிட்டு இருக்கேன்
இன்னும் போராடிட்டு
டேரக்டர் சார், மூலப்பத்திரம் இல்லாமல் எப்படி கொடுப்பாங்களா?
சார். இப்போது நம்ம மூலப்பத்திரம் தொலைஞ்சு போச்சு, நம்ம காப்பி வந்து போட்டு வாங்கலாம் இல்லைங்களா ரிஜிஸ்டர் ஆஃபீஸில். ஸோ அந்த மாதிரி வந்து போலியாக எடுத்து பண்ணுறது தான். இது எல்லாமே ஃபோர்ஜரிங்கிறது தான் நம்ம கதையை. எல்லாமே ஃபோர்ஜரி அப்படிங்கிறது தான் நம்ம.
டைரக்டர், ஆக்சுவலாக படத்தில் வந்து விவசாயம் மோஸ்ட்லி விவசாயம் இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அழிக்கிறாங்க, லோன் கொடுக்காம சூசைட் பண்ணுறாங்க. தெளிவாக காமிச்சிருக்கீங்க. கோர்ட்டில் ஒரு விவசாயி வாதாடலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டையும் கொண்டு வந்திருக்கீங்க நல்லா படி, அதெல்லாம் சூப்பர். ஆனால் கடைசியாக அந்த குழந்தைய கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்கும் பொழுது அவங்க அப்பா பேச விதார்த் பேசும்போது டைலாக் பேசுவார், பின்னாடி வந்து அக்பரும் சிவாஜியும் காமிச்சிருப்பீங்க. ஏன் அம்பேத்கரை காட்ட மறந்துட்டீங்க?
சார் ஆக்சுவலாக நான் என்னன்னா அது எதுவும் பிளான் பண்ணதில்லை சார். நான் வந்து
அதுக்கு கீழேயும் பார்த்தீங்கன்னா முகலாயர் தான் போட்டிருப்பீங்க.
சார் என்னன்னா இல்லை, நான் ஒரு விஷயம் நாங்கள் வந்து அந்த லொக்கேஷன் வந்து திடீர்னு போய் எடுத்தோம்.
எந்த இடத்துலையுமே அம்பேத்கர் காட்டலை.
நாங்கள் எதுவுமே ப்ரீ பிளான் கிடையாது. அந்த ஸ்கூல் வந்து ஒரிஜினல் ஸ்கூல், அது யதார்த்தமாக இருந்தது ஆல்ரெடி. நாங்கள் எதுவுமே பிளான் பண்ணல. அங்கே இருந்த ஸ்டிக்ஸு பேக்ரவுண்ட் எல்லாமே வந்து ஆல்ரெடி ஒட்டி இருந்தது. உண்மையான ஸ்கூல் அது. ஸோ அங்கே ஷூட் பண்ணோம். அந்த ஃப்ரேம் நல்லா இருக்கிறதுனால அந்த ஆங்கிள் ஃபிக்ஸ் பண்ணோம்.
நீங்க இல்ல ஸ்கூலு எல்லாமே ஓகே, ஆனா இங்க கல்வி கண் திறந்த காமராஜர் போட்டோ கூட வைக்க மறந்துட்டீங்களேன்னு தான் சொல்ல வரேன்.
நிச்சயமாக எந்த ஒரு இன்டென்ஷனும் கிடையாது
ஏன்னா 2 பேர் தான் மிகப்பெரிய ஆட்கள், எல்லாருக்குமே கல்வி வேணும்னு போராடினவங்க.
சார்.
அக்பர், சிவாஜி இவங்கெல்லாம் வந்து வரலாற்றுல இருக்கிறாங்க தவிர நம்மளுக்கு கல்வி மிக முக்கியம், அடுத்த தலைமுறைக்கு கடத்த போறோம்னு சொல்றோம்ல, அது எவ்வளவு முக்கியமான இடமா இருக்கு. அந்த இடத்துல மிஸ் பண்ணிட்டீங்களோன்னு தோணுச்சு.
சார் நிச்சயமாக அது வந்து எங்கள் ஆர்ட் டைரக்டரோ நாங்களோ பிளான் பண்ணதில்லை. ஒரிஜினல் ஸ்கூலில் ஒட்டி இருந்தது ஆல்ரெடி. அந்த இடத்த நாங்கள் பயன்படுத்திக்கோம். நிச்சயமாக நாங்கள் வந்து எந்த இன்டென்ஷனோட அதை நாங்கள் பிளான் பண்ணல.
சார், கோர்ட்டு காட்சிலாம் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கோர்ட்டு இதெல்லாம் எங்க ஸ்கிரிப்ட் எப்படி இது பண்ணீங்க? நேரில் போய் இது பண்ணீங்களா?
சார்
ஏன்னா சினிமாத்தனமான கோர்ட்னா அது வேற மாதிரி இருக்கும். இந்த படத்தில் அந்த கோர்ட்டு அந்த இது இதெல்லாம் ரொம்ப இயல்பா இருக்கு.
சார் என்னோட நண்பர்கள் சில பேர் வக்கீலாக இருக்காங்க.
கேமரா பாருங்க சார்.
என்னோட நண்பர்கள் சில பேர் வக்கீலாக இருக்காங்க. அவங்களோட சின்னதாக ஒரு டிஸ்கஷன் பண்ணோம். அவங்க கொடுத்த ஐடியா படி தான் ஆர்ட் டைரக்டர் சொல்லி பண்ணோம்
இந்த கதைக்கு விதார்த்து தான் எப்படி தேர்ந்தெடுத்தீங்க?
சார். நாங்கள் அவரோட கடந்த கால பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த கதையோட கேரக்டரைசேஷன் அந்த கன்னியப்பன் எழுதி முடிச்சதுக்கப்புறமா எனக்கு சில டீட்டெயில் பண்ணும்போது தெரிஞ்சது, இதுக்கு வந்து கண்டிப்பாக பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணுற ஒரு ஆட்கள் தேவைன்னு. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்குறப்போ சார் முதல்ல இருந்தார். ஸோ சாரை முயற்சி பண்ணேன். அன்பழகர் தான் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சார். சார் கிடைச்சதுனால நாங்கள் அடுத்த ஆப்ஷன் சரியான ஆப்ஷன்.
சார், இந்த மாதிரி கேஸில் கீழ்கோர்ட்டு இவ்வளோ பெரிய ஃப்ராட் பண்ணுறவங்க கீழ்கோர்ட்டோட நின்ற மாட்டாங்களே. அடுத்து விஜயே பாருங்க, சுப்ரீம் கோர்ட்டு போகிறேங்கிறாரு.
நாங்கள் வந்து இதோட கதையை முடிச்சிட்டோம். அடுத்தது வந்து செகண்ட் பார்ட்
பார்ட்டில் இருக்கும், பார்ட் 2ல இருக்குமோ
டேரக்டர் சின்ன பட்ஜெட் படம், ஆனால் ஹீரோ வந்து கொஞ்சம் பெரிய ஹீரோ. பட் ஆனால் சமீபத்தில் இப்போ 2 நாள் முன்னாடி கூட ஒரு வெப்சீரிஸ் ஒன்று வந்துச்சு. அப்போ நல்லா எடுத்திருந்தீங்கன்னு கேட்டதுக்கு ஹீரோ தலையீடு இல்லை சார், ப்ரொடியூசர் தலையீடு இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த படத்துக்கு அந்த மாதிரியான தலையீடு ஹீரோ கொடுத்தாரா?
நாங்களாம் பார்த்துக்கிறேன், சந்தோஷம் தான்.
சார்? அதே மாதிரி ஹீரோயின் ரொம்ப
இருந்ததா தலையீடு அந்த மாதிரி இல்லை?
இல்லை சார், எனக்கு முழு சுதந்திரம் இல்லை சார், முழு சுதந்திரம் இருந்தது.
நீங்கள் நினைச்ச கதையை எடுத்தீங்களா?
கதை விஷயத்தில் வந்து எனக்கு யாரோட தலையீடும் இல்லை. தயாரிப்பாளராகட்டும், நடிகர்களாகட்டும், மற்ற தொழில்நுட்ப கலைஞராகட்டும், யாரோட தலையீடும் இல்லை. நான் நினைச்சது எடுக்க முடிஞ்சது. அதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி.
வக்கீல்கிட்ட கன்சல்ட் பண்ணேன்னு சொன்னீங்க.
எனக்கு அந்த ஃப்ரீடம் கொடுத்தது அனைவருக்கும் நன்றி
வக்கீல்கிட்ட கன்சல்ட் பண்ணேன்னு சொன்னீங்க. இது பெரிய ஒரு பிழை இருக்கு தெரியுமா உங்களுக்கு? கதையில மதர் பத்திரம், தாய் பத்திரம் இல்லாம எங்கேயும் எதுவும் நடக்காது.
சார். அதான் சார், தாய் பத்திரம் தொலைஞ்சிச்சுன்னா நம்ம காப்பி ஆஃப் கேஸ் வாங்கணும் இல்லையா?
என்னதான் அம்மா அது எங்க இல்ல தாய் பத்திரம் இல்ல நடக்கிறது 10 வருஷத்துல நடக்குது, இல்ல 3 வருஷத்துல நடக்குது.
அதை நம்ம வந்து சார்ஜ் போயிட்டு வாங்கணும்.
அது எப்படி தொலைஞ்சு போகும்? தொலைஞ்சு போகும்னா பிர்லா கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
சார், இவரோட பத்திரம் தொலைஞ்சு போகல. நான் பொதுவாக ஜெனரலாக சொல்றேன்.
ஒரு தாய் பத்திரம் தொலைஞ்சு நம்ம வந்து காப்பி அப்ளிகேஷன் வாங்கலாம் இல்லைங்களா?
பொதுவா இல்லை, இப்போ கதைப்படி நான் வர்றேன், கதைப்படி நான் சொல்றேன். இவரு தான் தொலைஞ்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்றேன்.
இல்லை சார், இவரோட அப்ளிகேஷன் தொலைல, இவரோட பத்திரம் தொலைவே கிடையாது. இவரோட பத்திரம் தொலைல, இவரோட பத்திரத்தை போர்ஜரியா வேற ஒருத்தர் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்ல இருந்து காப்பி அப்ளிகேஷன் எடுத்து
அப்புறம் எப்படி இவ்வளவு தில்லுன்னு நினைச்சு சார்? அதுல வந்து மதுரை பத்திரம் கேட்பாங்க சார்.
காப்பி அப்ளிகேஷன் எடுத்துக்கலாம் சார்.
இல்ல இல்ல, இவரு கொடுத்துடணும்.
தாய் பத்திரம் தொலைஞ்சு போனாவோ காணாம போனாவோ நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்ல இருந்து அதோட காப்பி அப்ளிகேஷன் எடுக்க முடியும்.
இல்ல இல்ல,
இது எல்லாமே ஒரு பெரிய கார்பரேட்டு அவங்க பண்ண ஊழல் ஸ்கேமு. அப்படி பண்ணும்போது அவங்க ஈஸியாக எடுத்துக்கலாம்.
அதில் எந்த ஊழல்னாலும் இல்ல இல்ல, இப்ப எந்த ஊழல்னாலும் ஒன்றும் நடக்காது. வில்லங்க சர்டிஃபிகேட் வேணுமா? அது வேணும், பட்டா வேணும், ஆதார் கார்டு வேணும். இவ்வளோ இருந்தா தான் நடக்கும். சும்மா எல்லாம் லோன் கொடுக்க மாட்டாங்க.
ஃபைனல் நான் சொல்லுவேன். இப்போ ஒரு ஒரிஜினலாக இப்போ என்னுடைய வீட்டு பத்திரம் தொலைஞ்சு போச்சுன்னா நான் வந்து தாய் பத்திரம் இல்லைனாலும் சரி காப்பி அப்ளிகேஷன் அப்ளை பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் எடுக்க முடியும். இது ரியாலிட்டி. அப்படி இருக்கிறப்போ அந்த பர்டிகுலர் நபர் வந்து யாரு பேங்க் மேனேஜரும் தான் அந்த ஃப்ராட் எல்லாமே பண்றது. அவரு தான் வந்து அந்த லோனும் கொடுக்குறது.
சார். உண்மை பேங்க் மேனேஜரே பண்றப்ப
இல்ல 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 இல்ல, தாய் பத்திரம் இல்லாம ஒண்ணும் நடக்காது சார்.
பேங்க் மேனேஜர் தான் வேற யாரும்
சார் மேனேஜரை தாண்டி அத்தாரிட்டி கிடையாது சார்.
எங்கேயுமே இப்போ தள்ளுங்க.
சார் ஹீரோயின் ரொம்ப அழகா இருக்காங்க. படமும் 1.75 மணி நேரம் தான். இன்னொரு 2 டூயட் வச்சிருக்கலாமே. விதார்த்து கேட்கலையா? கதைக்கு தேவைப்படல, ஆனா எங்களுக்கு தேவைப்படுது. இன்னும் நல்லா இருந்திருக்குமே படம். அதுவும் பார்ட் 2வா? வாழ்த்துக்கள் சார். விதார்த் சார், இனிமே கேளுங்க என்ன 2 டூயட்டு. நீங்க பாட்டுக்கு எங்களெல்லாம் ஃபீல் பண்ணுங்க சார். படம் ரொம்ப நல்லா இருக்கு. ரகுநாதன் மாதிரி ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்காரு. அப்போ இன்னும் கொஞ்சம் பாட்டு சார் பிரமாதமா இருந்தது. பாட்டு பேக்ரவுண்ட் எல்லாமே. வாழ்த்துக்கள்.
பரபரங்கிற மாதிரி நம்ம ஒரு சாங்க போடணும்.
ஆமா, இல்லை மைனா மாதிரி ஒரு படத்தில் அவ்வளோ சாங் அவ்வளோ இருந்தது. அதுவும் அவேர்னஸ் கிரியேட் பண்ண படம் தான். ஸோ நான் அதை தான், படம் சூப்பராக இருக்குது. இன்னும் 2 சாங் இருந்தால் என்ன மாதிரி ரசிகர்களுக்கு கொஞ்சம் இன்த்துவாக இருக்கும்.
இன்னும் மியூசிக் அந்த லாஸ்ட் சீன்லாம் ரொம்ப எமோஷன் இருந்தது. அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணியிருக்கலாமோ? ஏன்னா படம் இன்ட்ரோலுக்கு மேல நல்ல அருமையான வேகம் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுது. வேகமா இருந்தாலும் ஓரளவு வேகம் வருது. இசை இன்னும் கொஞ்சம் கொடுத்துருந்தா தூக்கியிருக்குமோ.
அப்படின்னு
ஜெய்பீம் படத்துல ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து முடிஞ்சு சூர்யா மலையில நடந்து வருவார்.
லவ் சீன் வச்சிருக்கலாமோ?
எமோஷன் மட்டும் தான் இருக்கும், மியூசிக் மட்டும் தான் இருக்கும், எந்த இதுவும் இருக்காது.
ஒரு காதல் காட்சி வச்சிருக்கலாமே.
சார், அந்த பார் கவுன்சில் வக்கீலாக வந்து ஏன் தினந்தோறும் நாகராஜ செலக்ட் பண்ணீங்க?
நாகராஜன் கந்தன்.
என்ன நல்லா இருந்தது, என்ன காரணம்?
என்னன்னா இல்லை அப்படி இல்லை சார்.
உங்களுக்கு ஏதாவது அவர் கூட?
நான் என் ஊர் வந்து நான் வாலாஜாப்பேட்டில் அந்த மாதிரி ஒரு நிஜமா ஒரு வக்கீல் இருக்காரு.
ஓ
அவரோட கேரக்டரைசேஷன் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். ரெகுலர் லாயருக்குள்ள அடங்க மாட்டார் அவர். அவரை பற்றி சில விஷயங்கள் ஓப்பனாக சொல்ல முடியல. அந்த அவர் ஒரு வெரைட்டியான ஒரு யூனிக்கான ஒரு கேரக்டரைசேஷன். அந்த கேரக்டர் இன்ஸ்பிரேஷனில் தான் நான் இவர் செலக்ட் பண்ணேன்.
அதேமாதிரி கோர்ட்டு சீன் கூட ஹீரோயிசத்தை உயர்த்துறேன்னு சொல்லி ரொம்பலாம் வைக்காம ரொம்ப அழகாக என்ன பண்ண முடியுமோ, ஒரு படிக்காதவர் கொஞ்சமாக படித்தவங்களால என்ன பண்ண, அதை அருமையாக பண்ணியிருந்தீங்க. வாழ்த்துக்கள் சார்.
சார், இப்போ ஸ்டோரி சொல்லும்போது உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. இப்போ நீங்க உள்ள போயிட்டு எல்லா ரெக்கவரி பண்றீங்க, அதெல்லாம் சாத்தியமா? ஏன்னா ஒரு பேங்க்ல வந்து ஒரு விஷயம் பண்ணும்போது எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் வரும், அதான் சாத்தியமா? ஏன்னா இப்போ நாங்களே கேட்குறோம், என்ன கேட்குறோம்னா
உங்க கேள்வி எனக்கு இருந்தது, உங்க கேள்வி எனக்கு இருந்துச்சு. அப்போ நான் உண்மையிலே பாதிக்கப்பட்டவரை நான் சந்திச்சேன். அப்போ அவர்கிட்ட இருந்து நான் கேட்டபோது அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. அவர் சொன்னது வந்து எனக்கு, அதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், எனக்கு முத முதல் லொக்கேஷன் போகும்போது அவர் தான் வண்டி ஓட்டுறாரு. அவருடைய இதில் இருக்கிற முக்கால்வாசி அவரோட உண்மை சம்பவம். அவர் லைஃப்ல மாட்டி ஆனால் இன்னும் அவர் வெளில வரல. இன்னும் அதுக்கான அந்த லோனு போராடிக்கிட்டு காசை கொடுத்துட்டு இருக்காரு. அப்படிங்கையில அது பாதிக்கப்பட்டவங்க சொல்லும்போது என்ன அதுக்கு மேலே என்கிட்ட இல்லை.
அந்த டொனேஷன் மேட்டர் சொல்லியிருப்பீங்க. டொனேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து அது மாதிரி ஒரு குக்கிராமத்துல வந்து அவ்வளவு டொனேஷன் வாங்குற ஸ்கூல் ஏதாவது இருக்கா? ஏன் நான் ஏன் கேட்குறேன்னா, நீங்க 3 லட்ச ரூபாய் ஒரு டொனேஷன் கேட்குறீங்க, 3 லட்ச ரூபாய் டொனேஷன் கேட்குறீங்க, அதுக்கப்புறம் ஃபீஸ் கேட்குறீங்க. ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களும் அடுத்தட்டு மக்களும் இருக்காங்க, அவங்களே எப்படி பண்ணுவாங்க?
எங்க ஆளுக்கு தெரியாதுங்க, எங்க ஆளுக்கு தெரியாதுங்க,
அதனால தான் காப்பீடு போயிட்டீங்களோ?
எல்லா ஊர்லேயும் கொள்ளடிக்கிறாங்க ஸ்கூலில்.
எங்க ஆளுக்கு தெரியாதுங்க.
இந்த மாதிரியான ஒரு சில ஸ்கூல் இருக்கு, அதை நம்ம வெளியே காட்டுறதுக்காக தான்
ஆமாம்.
டைரக்டர் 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 கவர்மெண்ட் ஸ்கூலா இல்லையா?
இல்லை இல்லை சார், கவர்மெண்ட்
நீங்களே கவர்மெண்ட் ஸ்கூல் இல்லாம மற்றவங்களை கொண்டு போய் சேர்க்கணும்னா எப்படி?
இல்லை சார், இல்லை சார்,
முன்ன வந்து ஊருக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் இருந்தது,
ஏய், இவர் கவர்மெண்ட் ஸ்கூல் தான்.
எஸ் சார். இல்லை அந்த சார் சொன்னாங்களே அந்த 3 லட்ச ரூபாய் டொனேஷன் வாங்குற ஸ்கூலில்
இல்லை இல்லை, நீங்கள் படித்தது கவர்மெண்ட் ஸ்கூலான்னு கேட்குறாரு.
அதுதான் சொல்ல வரேன். இப்போ நீங்க
நான் படிச்சது கவர்மெண்ட் ஸ்கூல்
அதை கேள்வி
விஜய் சாரை செலக்ட் பண்ண காரணம் என்ன சார்?
கவர்மெண்ட் ஸ்கூலு, ஆனா இப்போ எங்கேயுமே கவர்மெண்ட் ஸ்கூலு அவ்வளோ பெரிய அளவுக்கு இல்லை, சேர்க்க மாட்றாங்க. அவர் சொன்ன மாதிரி என் பசங்களை கொண்டு போய் சேர்க்கணும்னா சிபிஎஸ்சியோ இங்கிலீஷ் மீடியம் தாண்டி இப்போ சிபிஎஸ்சி வந்துடுது. இதுதான் வருது. இது கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேருங்கன்றதுக்கான ஒரு விழிப்புணர்வு படமா கூட சொல்ல வரீங்களா?
சார். ஆக்சுவலாக என்னன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் எங்கேயும் வந்து பணம் டிமாண்ட் பண்ணுறதோ இந்த மாதிரி வந்து அட்மிஷனுக்காக வந்து கோரிக்கை வைக்கிறதோ எதுவுமே கிடையாது. ஸோ அங்கே யார் வேணா படிக்கலான்ற ஒரு வசதி வாய்ப்பு தான் நமக்கு இருக்குது. இப்போ வந்து நல்லபடியாக தான் படிக்கிறாங்க எல்லாமே வந்து கவர்மெண்ட் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது நம்மளுக்கு வந்து வெளியே காட்டணும் சொல்லணும் அப்படின்னு ஒரு இன்டென்ஷன், அதனால தான் அதே
சார் விஜய் சாரை செலக்ட் பண்ண காரணம் என்ன? அவர் ஒரு சட்டை ஒரு லுங்கியை கொடுத்தா கடைசி வரைக்கும் நடிப்பாருன்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையில பண்ணீங்களா, இல்ல அவர் எடுத்துக்கிறாரா?
சார். நான் தான் முதல்ல சொன்ன பெர்ஃபார்மன்ஸ் வந்து நிச்சயமா இந்த கேரக்டருக்கு பெர்ஃபார்மன்ஸ் அவசியம்ன்றது நான் கேரக்டர் பண்ணும்போது நினைச்சேன்.
கேட்டாரு
நாளைக்கு
ஏன்னா இது வந்து அவ்வளோ வலிகள் வேதனைகள்லாம் இருக்கு. அது எல்லாமே சின்ன சின்ன நுட்பமான அந்த முக அசைவுல, கண்ணுல, சின்ன சின்ன பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் காட்டலாம்.
வன்னியர் தான் முதலைங்க வருது.
இதுக்கு வந்து ஃபைட்டே ஒரு நடிகர் எனக்கு தேவைப்பட்டாங்க. ஆமா, அது வந்து நிச்சயமா வந்து இவருடைய கடந்த கால படங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அந்த இரும்பப்பட்டிலே பார்த்துருக்கோம். அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு மாசம் கழிச்சு தான் நான் வந்து சாரை பார்த்தேன். ஸோ அந்த மாதிரி நிறைய படங்கள்ல அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அவருக்கு கிடைச்சா நல்லா இருக்குன்றனால தான் நான் முயற்சி பண்ணேன். நல்ல வேலையா எனக்கு கிடைச்சிட்டாரு.
சார், கடைசி விவசாயி படத்துக்கு அப்புறம் கிளைமேக்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. விவசாயிகள் மேல ஒரு மதிப்பு ஒரு இதா இருந்தது. இன்னைக்கு உள்ள விவசாயிகளுக்கு என்ன தேவைப்படுது? நீங்களாம் ராணிப்பேட்டை வேலூர் அவங்க நிலைமை எப்படி இருந்தது?
மேடம் இன்னும் க்ளோஸ் ஆன் க்ளோஸ் ஆன்.
கடைசி விவசாயி படத்துக்கு அப்புறம் கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. விவசாயம், விவசாயிகள் மேல பரிவு இது பண்ணி நீங்க வந்து இந்த படப்பிடிப்புக்காக வேலூர், ராணிப்பேட்டைலாம் போனீங்களா? அங்க உள்ள விவசாய நிலைமை எப்படி இருந்தது?
இல்லை, நான் ஃபஸ்ட்டு முத முத போனதே ஒரு விவசாயத்துக்கு தான்.
விவசாயிகள்
நம்ம விவசாயம்னு பார்க்கும்போது நான் பார்த்த போதெல்லாம் அந்த வேஷ்டியை வந்து உறிஞ்சி கட்டிக்கிட்டு தலப்பா கட்டிக்கிட்டு அப்படி தான் நான் பார்த்துருக்கேன் நான் என்னுடைய ஊரில். ஆனால் இங்கே பார்க்கும்போது அவர் உள்ள அந்த அகராய் வேஷ்டி அந்த பாக்ஸர் அதை போட்டுக்கிட்டு சின்ன யங்ஸ்டர் பசங்க அவங்க காலையில் வந்து என்னெல்லாம் நாற்று நடலாம் அதை நடலாம் எல்லாம் நட்டிட்டு 11 மணிக்கு பைக் எடுத்து படம் பார்க்க போகிறது, வெளில போகிறது. காலையில் 6 மணி 4 மணி 5 மணிக்கு வந்து ஒரு 11 மணி வரை வேலை பார்த்து போயிடுறாங்க. இது ரொட்டீனா. அது எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது. அப்போ வந்து நாம விவசாயம் பார்க்கும்போது என் கண்ணில் தெரிகிறதுலாம் ஒன்று அப்பா மாமா தாத்தா அப்படி பார்த்துருக்கோம். ஆனால் நான் அந்த ஊரில் பார்க்கல ஒரு 20 வயசு பையன் 22 வயசு பையன்லாம் விவசாயம் பார்க்குறான். ஆனால் வேறு வேலைக்கு போகிறானா இல்லை வெளியில் போய் ஜாலியாக இருக்கானான்னு தெரியாது. ஆனால் 11 மணி வரை பார்த்தீங்கன்னா இந்த வேலையை பார்த்துட்டு போகிறான்.
அதாவது கொத்தனார் வேலையை விட நாற்று நடுற வேலைக்கு சம்பளம் அதிகம்.
அது ரொம்ப புதுசாக இருந்தது.
அது உங்களுக்கு தெரியுமா?
அதான் தெரியும்.
விவசாயம் இருந்தால் தெரியும். கதாநாயகி நாயகி நீங்க பாக்குறது
வாங்க,
ஹீரோயின்.
இளமையா இருக்கீங்க. தமிழ் தெரியுமா உங்களுக்கு? தான் தமிழ் தெரியுமா?
சொல்லுங்க.
யூத்தா இருக்கீங்க.
ஆமா, யூத் தான்.
நான் இல்லைன்னு சொல்லலை. ஒரு குழந்தைக்கு தாயா நடிக்கிறத ஒத்துக்கிட்டு இருக்கீங்களே, அடுத்த படத்துல டேரக்டர் வந்துடுறேன், என்னவா போன படத்துல இப்படி ஒத்துக்கிட்டீங்கன்னு கேட்பாங்க.
ஆமா, போன அடுத்த படத்துல கேட்கல.
அடுத்த படத்துல போன படத்துல தாயா இருந்தீங்களே என்னம்மா அப்படின்னு கேட்க மாட்டாரு.
ஆமா,
ஆமா, ஏன்னா அடுத்து அப்படி டேரக்டர்ஸ் இருக்காங்க இப்போ.
இல்ல, நான் அடுத்த படம் பண்ணிட்டேன். அது ரிலீஸ் ஆகும்போது உங்களுக்கு தெரியும்.
யோ கிரியா எவையா சொல்றான்?
ஆனா அந்த டைரக்டர் இது வரைக்கும் கேட்டதில்ல.
யார் நீ?
நீங்க
போல உச்சிமா. ஆமா, நீ யார்? நீ பத்திரிக்காரன். நீ பத்திரிக்காரன். நீ இது வந்து நான் அவங்க நன்மைன்னு சொல்றேன். என்ன காரணம் தெரியுமா? இப்போ உள்ள நடிகைகளே சொல்றாங்க, நான் வந்து என்னை தாயா நடிக்க சொன்னாங்க, நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். காரணம் என்ன, பின்னால் வர டேரக்டர் ஒத்துக்க மாட்டேன் அப்படிங்கிறது தான். அதனால தான் கேட்டேன்.
ஐஸ்வர்யா ராஜேஷ் தெரியுமா?
ஆமா, அவங்களுக்கு இப்போ ஹீரோயின் சார்ஜஸ் இல்லை தெரியுமா?
தெரியுமா? அவங்களோட முதல் படம் அவங்க எதுல பண்ணாங்க தெரியுமா?
சொல்றது கேளுங்க. இன்னைக்கு ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிச்ச படங்கள் 5 படங்கள் வெளிவராம இருக்கு.
அவங்க வந்து இல்ல இல்ல அவங்க வந்து
காரணம் இதுதான்.
இல்ல, பட் அவங்களுக்கும் ஒரு பேர் பார்க்கணும் இல்ல.
பேர் வந்துச்சுமா, படம் வந்துச்சா?
ஒரு நிமிஷம் அண்ணா, நான் பேசுவேன், நீங்க பேசுங்க.
இல்ல சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல நீங்க பேசுங்க.
இல்ல நீங்க பேசுங்க.
அம்மா அண்ணா சொல்லிட்டாங்க, விடுங்க அண்ணா, விடுங்க விடுங்க.
சரி, ரெண்டு பேரும் நின்று பேசுங்க போங்க.
ஃபீலிங் இல்லைன்னா விட்டுருங்க.
இல்லண்ணே, என்னன்னா இது வந்து இங்க இருக்கிற நீங்க வச்ச ஒரு ஸ்டீரியோ டைப் தான் எனக்கு தெரியுது. இந்த ஹீரோயின் இப்படி ஒரு படம் பண்ணிட்டாங்கன்னா, அம்மா கேரக்டர் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த படம் அம்மா கேரக்டரே பண்ணிட்டு இருப்பாங்கன்னு இங்க வச்ச ஒரு ரூல் மாதிரி எனக்கு தெரியுது. ஆனா அந்த ரூல் உடைக்கிறதுக்கு,
நான் வைக்கல.
ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி
ஆனா அந்த ரூல் உடைக்கிறதுக்கு சினிமா யாராவது வேற தானே. அந்த ரூல் உடைக்கிறதுக்கு யாராவது வரணும்ல, அதுல ஒரு ஆள் நான் தான்.
மேடம். அதே மாதிரி விதார்த் கூட நடித்த ஹீரோயின்லாம், விதார்த் சார் அப்படியே இருந்தாலும் அவர் ஒரு ஹீரோவா எங்க ஹீரோவா அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அவர் கூட நடித்த ஹீரோயின்லாம் பெரிய ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. அந்த சென்டிமெண்ட் தான் உடனே இந்த படத்தை ஒத்துக்கிட்டீங்களா?
இல்ல, அத பத்தி எனக்கு சத்தியமா தெரியாது. சார் சொல்லுதான் எனக்கு ஃபர்ஸ்ட்
இல்லை உங்களுக்கும் அதுக்கான சாமுத்திரிகா லட்சணம்லாம் இருக்குது. பெரிய ஹீரோயினாவோ வாழ்த்துக்கள்.
ஜோசியம் ஜோசியம்.
ஜோசியம் கைதாங்க
நன்றி
இல்ல சார், படம் நல்லா இருக்கு, நல்ல கதை. பிசினஸ் எப்படி இருக்கு? தேட்டர் கிடைச்சிருக்கா? நல்லா வித்துருக்கா? ஓடிடிலாம் இது பண்ணிட்டீங்களா? எவ்வளவு தேட்டர் போட்டீங்க?
கதையோட தான் சார் படம். நானும் உங்க கேள்வி வாங்க சொல்லுங்க
எஸ் சார், எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்த்த
எவ்வளவு தேட்டர் போட்டீங்க?
நியர்லி 80 தேட்டர்.
8 தேட்டர்னா கம்மி இல்லையா சார்? ஒரு நல்ல படம், நல்ல கதை, நல்ல இது போது ஏன், என்ன காரணம், ஏன் தேட்டர் எல்லாம் கம்மியாக கிடைக்கும்?
இல்லை சார், அடுத்தடுத்த நாட்களில் அதுக்கான வாய்ப்பு
மோகன்ஜி
சார். டைரக்டர் சார், அதே மாதிரி அண்ணனை கூட அப்பான்னு அப்பா அப்பான்னு கூப்பிடுவாங்க. ராணிப்பேட்டை பக்கம் என் பாப்பா அந்த சித்தப்பா பையனை பார்க்குறாரு, இவர் கொஞ்சம் மூத்த அண்ணனாவே தெரிகிறாரு. அந்த தம்பி வந்து எப்பா சரிப்பா சாப்பிடுப்பா அப்படின்னு கூப்பிடுறாரு.
அது சார் எங்கள் ஊர் பக்கம் என்னன்னா, வயசுல சின்னதாக இருந்தாலும் கொஞ்சம்
ஏன் இல்லை அந்த பையன் வந்து இவர் அண்ணன்ல கூப்பிடணும், ஏன் அப்பா அப்பான்னு கூப்பிடு?
சித்தப்பா
இல்லை இவருக்கு சித்தப்பா பையன்ல அவரு.
இவரு சித்தப்பான்னு போன்ல பேசுவார்.
ஓ வயசுல என்ன சார் பெரிய வித்தியாசம் இருக்கப்போ அந்த மாதிரி கூப்பிடுவோம். நான் எங்கள் பெரியப்பா போல அவர் வந்து இப்போ 65 வயசு ஆகுது.
ஓ உங்க ஊர் பக்கம்.
ஆனால் அவரை வாப்பா பாப்பான்னு தான் கூப்பிடுவோம். அதில் நடிச்சிருப்பார் ஒருத்தர், அவர் எங்கள் பெரியப்பா போல. அவர் கூப்பிடுறப்போ நான் பாப்பா அப்படின்னு தான் கூப்பிடுவேன்.
நல்லா இருக்கு சார் படம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஒண்ணும் இல்ல, இப்ப வந்து ஒரு சின்ன குழந்தைய ஹேண்டில் பண்றது பெரிய விஷயம். அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நீங்க வந்து அந்த குழந்தைய ஹேண்டில் பண்ணும்போது ஏதாவது நீங்க பிராக்டிஸ் எடுத்தீங்களா? இல்ல உங்க சைட்ல இருந்து டேரக்டர் ஏதாவது சொன்னாங்களா? ஏன்னா ஒரு குழந்தை
அது ஆக்சுவலி வந்து குழந்தை வந்து டைரக்டரோட பையன். ஸோ நான் வந்து ப்ராக்டிஸ் எதுவுமே எடுக்கல. ஃபர்ஸ்ட் முதல் நாள் அவனே சாரே வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ரொம்ப ஷை தான், பொண்ணுங்க கிட்ட எல்லாம் போய் பேச மாட்டாங்க. அப்ப நான் வந்து சார் கிட்ட கேட்டேன், சார் நான் எப்படி சார் பண்றது? இல்ல இல்ல 2 நாளுக்கு அட்ஜஸ்ட் ஆயிடும்னு சொன்னாங்க. அப்படியே அட்ஜஸ்ட் ஆயிட்டோம்.
டேரக்டர் குழந்தையனால உங்களுக்கு அட்ஜஸ்ட் ஆயிட்டாங்க.
ஆமா.
Thank you madam.
Sir மறுபடியும் எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்கிறேன். பத்திரிகை ஊடக நண்பர்கள் நிச்சயமாக உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ஸ்ட்ராங்காக நம்புகிறேன்.
Okay sir, okay sir.